Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நூடுல்ஸ் தாங்க வீட்டிலேயே எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இந்த மசாலா யூஸ் பண்ணி செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இது சாப்பிட்டிங்கன்னா கடையில் கண்டிப்பாக வாங்க மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி லூஸில் நமக்கு கிடைக்கலைங்களா நூடுல்ஸு, அந்த மாதிரி ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு நூடுல்ஸ் எல்லாம் பிரித்து வச்சுட்டு இந்த மாதிரி உடச்சிக்கலாம். லென்த் லென்த்தாக போடக்கூடாது, நல்லா உடச்சிக்கலாம். ரொம்ப லென்த்தாக இருக்கு இல்லைங்களா, அதனால் நம்ம எல்லாத்தையும் நம்ம உடச்சி எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. இப்போ எல்லாத்தையும் நம்ம உடச்சி எடுத்துட்டோம். இப்போ அந்த நூடுல்ஸ் கூடயே ரெண்டு மசாலா பாக்கெட்டும் கொடுத்துருந்தாங்க, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த நூடுல்ஸை சுடு தண்ணியில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நூடுல்ஸ் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பும் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். அப்போ நூடுல்ஸ் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். உப்பும் எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ பாருங்கள், நூடுல்ஸ்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டுக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. வெங்காயம்லாம் நல்லா வேகட்டும், நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளியாக கட் பண்ணி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி எல்லாம் நல்லா வேகட்டும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு ஒரு தக்காளி நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மசாலா நல்லா கொல கொலன்னு வரதுக்காக ஒரு தக்காளியை நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்த்து செய்கிறப்போ ரொம்பவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதையும் நம்ம கலந்து விட்டுடலாங்க. தக்காளி எல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நூடுல்ஸ் கூட வந்த மசாலா இருக்குது இல்லைங்களா, அதை நான் பிரித்து ஒரு இதில் வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனுக்கு அளவு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரம் வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அப்படி காரம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூளை வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் நம்ம கலந்து விட்டதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்து வச்சுருக்க அந்த நூடுல்ஸையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட எல்லா நூடுல்ஸும் ஒட்டுற மாதிரி நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க.
நீங்கள் இந்த மாதிரி முறையில் நூடுல்ஸ் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா நூடுல்ஸும் நம்ம இந்த மாதிரி கிளறி எடுத்துட்டோம். சூப்பராக நமக்கு நூடுல்ஸ் தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.